Maranatha. கிறிஸ்துவை உடையவன் ஜீவனை உடையவன், கிறிஸ்துவை அல்லாதவன் ஜீவன் அல்லாதவன். அப்போ யாருக்கிட்ட கிறிஸ்து இருக்கிறார்களோ அவர்கள் தான் ஜீவனோடு வாழ்கிறார்கள்னு வேதம் சொல்லுகிறது. அப்ப மற்றவர்கள் எல்லாம் எல்லோரும் நடமாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். கிறிஸ்துவை அறியாதவர்கள் தான் இன்னும் உலகத்துல மேன்மையான ஸ்தானத்துல இருக்கிறார்கள். இது என்ன நிறைய சிந்தனை வரும்ல. தேவனை அறிஞ்சனா, தேவனை ஏற்றுக்கொண்டனா, தேவனை பின்பற்றுகிறனா, நான் ஏன் இப்படி கஷ்டப்படணும், எனக்கே இந்த குறை. ஆனா தேவனை அல்லாதவர்கள், நீதியின் பாதையிலே நடக்காதவர்கள், பரிசுத்தத்தை கெடுத்து கொண்டவர்கள் எல்லோருமே வேறு பாதையில வித்தியாசமான போயிட்டு இருக்கும் பொழுது அவங்க நல்லாதான் இருக்காங்க. ஆனா தேவனுக்காக உண்மையும் உத்தமமா ஆண்டவருக்காக உறுதியாய் நான் இருக்கும் பொழுது எனக்கு ஏன் இந்த குறை, எனக்கு ஏன் இந்த கஷ்டம், எனக்கு ஏன் இந்த வேதனை, எனக்கு ஏன் இந்த வலி, எனக்கு ஏன் நிறைய கொஸ்டின்ஸ் வரும். ஏன் எனக்கு ஆண்டவரே ஏன் கொடுக்குறீங்க, எனக்கு ஏன் கொடுக்குறீங்க ஆண்டவரே? தேவன் உங்களை பலப்படுத்துவார், தேவன் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்வார், தவிர தேவன் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். பாடுகள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு, வசனம் சொல்கிறது. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் எப்பயுமே நமக்கு ஒண்ணுமே வராது, ஒரு கஷ்டம் இல்லை, நீங்க என்னை ஏற்றுக்கொண்டீங்களா இனிமே எல்லாம் உங்களுக்கு ஃபேவரபிள் தான் இருக்கும், எல்லாமே உங்களுக்கு பிடித்த மாதிரிதான் இருக்கும் அப்படின்லாம் இல்லை. தேவன் சொல்லுகிறார், வசனம் இருக்குது, உலகத்திலே பாடுகள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். பாடுகள் உபத்திரவங்கள் இருக்குன்னு தான் தேவன் சொல்லியிருக்காங்க. அந்த பாடுகளையும் உபத்திரவங்களையும் தோற்று விடுவீங்கன்னு சொல்ல அதுல நாம் ஜெயத்தை பார்ப்போம். நமக்கான ஒரு குணாதிசயம் என்னன்னா, கிறிஸ்தவர்கள் தேவனுடைய பிள்ளைகளா இருப்பதன் உயர்ந்த ஸ்தானம் என்னன்னா, எல்லாவற்றிலுமே நாம் ஜெயித்தவர்களாக இருப்போம். எது ஒன்றிலுமே தோற்று போக மாட்டோம். சகலத்திலுமே எத்தனை போராட்டம் வந்தாலும் எத்தனை காரியங்கள் வந்தாலும் முடிவு நமக்கு சாதகமா, நாம் தான் அதிலே ஜெயம் பெற்றவர்களாக இருப்போம். அதை எப்பொழுதுமே நீங்கள் சிந்தையிலே வைத்துக் கொள்ளுங்கள். முடிவு நமக்கு ஃபேவரபிளா மட்டும்தான் இருக்கும். தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கிற உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபிளா நடக்கும்படி தேவன் செய்வார். தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து அந்த பாதையில் ஓடும்பொழுது தேவனே சர்வத்தையுமே செய்து கொள்வார். இன்றைக்கு தேவன் என்ன வார்த்தை மூலமாக பேசுகிறார்னா, எப்ராயிமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன், இஸ்ரவேலே நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன். ஓசியா பதினொன்னு எட்டு. எப்ராயிமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன். ஆண்டவர் சொல்லுங்க, உன்னை நான் எப்படி கைவிட முடியும், உன்னை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அழைத்தது நான், தெரிந்து எடுத்தது நான், வேறுபெருத்தது நான். நிறைய தடவை வந்து பிளேம உங்க மேலே போட்டுக்காதீங்க. என்னாலதான் இப்படிதான் அப்படிதான் இல்லை. அப்கோர்ஸ் நம்முடைய பார்ட்டும் இருக்கு. ஆனா அந்த ஒட்டுமொத்த கில்ட்டையுமே சுமந்து கொண்டு அந்த கில்ட் எவ்வளவு அளவுக்கு இருக்குன்னா ஆண்டர்கிட்ட கூட வர முடியாது. ஆண்டர்கிட்ட கூட அந்த கில்ட் உங்களை வர வைக்க லைக் அது ரொம்ப உங்களை சப்ரஸ் பண்ணும்.
அவ்வளோ குற்ற உணர்வோட இருந்தா உங்களால எதுவுமே செய்ய முடியாது. எவ்வளோ குற்ற உணர்வு இருந்தாலும் தேவ சமூகத்துல வந்துருங்கள். பைபிள்ல இரண்டு பேர் இருக்கிறார்கள். இரண்டு பேருமே அவ்வளவு தவறு செய்தவர்கள் தான். ஆனாலும் ஒருவர் இரக்கம் பெற்றுக்கொண்டார், ஒருவர் இரக்கம் பெற்றுக்கொள்ள. ரெண்டு பேருமே செய்தது ஓரளவுக்கு சரிசமமான பாவம் தான். யார் தெரியுமா? ஏசப்பா கூட இருந்த சீஷர்கள். ஏசப்பா கூட பன்னெண்டு சீஷர்கள் இருந்தாங்க. நிறைய பேரு, பேதுரு, யோவான், யாக்கோபு, யூதாஸ், நிறைய பேரு, பன்னெண்டு பேர் இருந்தாங்க. அந்த பன்னெண்டு பேர்ல ரெண்டு பேரும் ஒரே பாவம் செய்தார்கள். யார் தெரியுமா? பேதுருவும் யூதாஸ் காரியத்தும். ரெண்டு பேருமே ஒரே பாவம் தான் பண்ணார்கள். ஆனா ஒருவர் இரக்கம் பெற்றுக்கொண்டு அவருடைய வாழ்க்கை வேறு வேற வேற மாதிரி மாறுது. இன்னொருவர் இரக்கம் பெற்றுக்கொள்ள அவர் தயாரா இல்ல. இரக்கம் கொடுக்க கர்த்தர் ரெடியா தான் இருக்காரு, ஆனா இரக்கத்தை கேட்க அவர் ரெடியா இல்ல. என்ன சம்பவம் அப்படின்னா, ஏசப்பாவை சிலுவையில அறைய போறாங்க. ராப்போஜனம் எல்லாம் முடிச்சுட்டு அந்த பந்தியில உட்காரும் போது உங்கள ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் ஆண்டவர் வந்து பிளைனா பேசுறார். நானா ஆண்டவரே, நானா ஆண்டவரே ஒரு ஒரு ஒருவர் கேட்டுக்கொண்டு எல்லாமே நடக்கிறது. அப்ப ஆண்டவர் வந்து அப்பத்தை பிட்டு யூதாஸ் கரத்துல கொடுத்துட்டு நீ செய்ய வேண்டியதை வேகமா செய் அப்படின்னு சொல்றாரு. உடனே என்ன பண்ணுகிறாரு யூதாஸ், அவருக்குள் வசனம் சொல்றது, அவனுக்குள்ளே சாத்தான் புகுந்தான். அதற்கப்புறம் யூதாஸ் போகிறாரு. போய் அந்த பரிசேயர் சதுசேயர் கிட்ட முப்பது வெள்ளிக்காசு வாங்கிட்டு, ஏசப்பா வழக்கமா வர இடத்த உங்களுக்கு காட்டி கொடுக்கிற, அப்ப வந்து நீங்க பிடிச்சு கொள்ளுங்க, நான் யார முத்தம் செய்கிறேனோ அவர்தான் இயேசுன்னு சொல்லிட்டு காட்டி கொடுக்கும்படியாக அவர்கிட்ட இருந்து முப்பது வெள்ளிக்காசு வாங்கி ஏசப்பாவை காட்டி கொடுக்கும்படியாக அவன் ஆயத்தமாகினான். இது ஒரு சம்பவமா? ஏசப்பா வந்து ராப்போஜன பந்தியில உட்காரும் பொழுது ஒரு காரியம் சொல்கிறார்ல, உங்கள் ஒருவன் என்ன காட்டி கொடுப்பான், என்ன மறுதளிப்பான் அப்படின்னு சொல்லும் பொழுது நானா நானா நானான்னு ஒரு ஒருவரும் கேட்டாங்க. ஆனா பேதுரு மட்டும் ஒரு காரியத்தை சொல்ற, என்னன்னா, ஆண்டவரே உங்களை விட்டு எல்லாரும் போனாலும் பரவாயில்ல, நான் மட்டும் போக மாட்டேன், உமக்காக மறிக்கணும்னாலும் நான் மறிப்பேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட பேசுறார். அப்ப ஆண்டவர் சொல்றார், இல்ல பேதுரு, சேவல் கூவுது கூவுகிறதற்கு முன்பாக நீ என்ன மூன்று தரம் மறுதளிப்ப அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். ஆனா அப்போ அதை பேதுரு பெருசா எடுத்துக்கொள்ளவே இல்லை. இப்போ ச சூழ்நிலை எல்லாம் ஃபேவரபிளா இருக்கு, அதனால அவர்களுக்கு எது ஒன்றுமே தெரியல. இல்ல ராப்போஜனம் எல்லாம் முடிச்ச பிறகு கெத்செமனே தோட்டத்துக்கு போறாங்க. கெத்செமனே தோட்டத்துல போகும் பொழுது மூன்று பேரை மாத்திரம் ஆண்டவர் வந்து தனியா கூட்டி கொண்டு போறாரு. அந்த பன்னெண்டு பேர்லயும் மூணு பேர் அந்த இன்னர் சர்க்கிள் இருக்காங்க. யாருன்னா பேதுரு, யோவான், யாக்கோபு. இந்த மூன்று பேரை கூட்டி கொண்டு போயிட்டு என்ன பண்ணுகிறார் ஆண்டவர், அவங்கள ஒரு இடத்துல விட்டுட்டு தூரமா ஒரு இடத்துல போய் அவர் ஜெபிக்கிறார், வியாகுலப்பட்டு ஜெபிக்கிறார். ஆண்டவருடைய ஆண்டவர் சொல்லுகிறார், மரணத்திற்கு ஏதுவாக என் ஆத்துமா துக்கம் கொண்டிருக்கிறது. அவ்வளவு வேதனை நிறைந்தவராய் ஏசப்பா காணப்படுகிறார். அப்ப அந்த கெத்செமனே தோட்டத்துல போயிட்டு அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, அவர் வந்து முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும். அவர் எந்த அளவுக்கு ஜெபிக்கிறார்னா, அவருடைய வியர்வை துவாரங்கள் மூலியமாக ரத்தம் வெளியே வந்ததாம்.
எப்போ தெரியுமா அது நடக்கும்? மெடிக்கல் சைட்ல சொல்றாங்க, எப்போ லைக் ஸ்வெட் கிளான்ஸ் இருக்குல்ல, நமக்கு வேர்க்கும், வேர்க்க வரும்பொழுது உடம்பெல்லாம் தனித்தனியாகும். அப்போ அந்த கிளான் மூலியமா தண்ணி உடம்புல இருக்கிற அந்த வேஸ்ட் வாட்டர் வந்து வெளியே வருகிறது. எப்போ அதுல இருந்து ரத்தம் வரும் அப்படின்னா, ஒரு மனுஷன் டிப்ரெஷனோட உச்ச கட்டத்துக்கு போகும் பொழுது அந்த டிப்ரெஷன் தாங்க முடியாம அந்த நரம்பெல்லாம் வெடித்து அந்த துவாரங்கள் மூலியமாக, வியர்வை துவாரங்கள் மூலியமாக, அந்த ஹோல்ஸ் மூலியமாக ரத்தம் வெளியே கசிந்து வெளியே வருமா. அப்போ ஆண்டவர் எந்த அளவுக்கு துக்கப்பட்டார், எந்த அளவுக்கு டிப்ரெஷனோட உச்ச கட்டத்துல இருந்தார்னா ரத்தமே வெளியே வர அளவுக்கு. அப்படி ஜெபிச்சு கொண்டு வந்து பாக்குறார். மூன்று தடவை திரும்ப திரும்ப ஏசப்பா ஜெபிக்கிறார். அப்ப அவருக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, பிதாவுக்கு இது சித்தம், சித்தம், இந்த பாதையை நான் சுமப்பது, இந்த சிலுவை நான் சுமந்து கொண்டு போவது என் பிதாவுக்கு சித்தம் அப்படின்னு அவர் புரிந்துக்கணும். அப்படின்னு புரிந்து கொண்ட உடனேவே அவர் வேற எது ஒன்றுமே பார்க்கல, அவர் அதை ஏற்றுக்கொள்ள தயாராயிட்டார். இது உமக்கு சித்தம் ஆண்டவரே, நான் செய்கிறேன். அவருடைய ஜெபம் பாருங்களேன், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கி போகும்படி செய்யும் ஆண்டவரே. அதுக்கப்புறம் ஜெபிக்கிறார், ஆயினும் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுதுன்னு பிதாவுக்கு ஒப்பு கொடுக்கிறார். பிதாவுக்கு ஒப்பு கொடுத்து அவர் வந்து சிலுவையை எடுத்துக்கொள்ள புறப்பட போயிட்டார். அப்போ என்ன ஆகுது, ஏசப்பா பிடிக்கிறாங்க. அவர் முடிச்சு வெளியே வந்த பிறகு யூதாஸ் வருகிறார். யூதாஸ் வந்து ஏசப்பாவை காட்டி கொடுக்கிறார். ஏசப்பாவை காட்டி கொடுத்து ஏசப்பா பிடிச்சு கொண்டு போறாங்க. ஏசப்பா பிடிச்ச உடனே சீஷர்கள் எல்லாம் சிதறடிக்கப்பட்டார்கள். ரோமர்கள் வரார்கள், போர் சேவர்கள் வராங்க, ஹையர் ஆபீஷியல்ஸ் வராங்க, எல்லாரும் வராங்க. வந்த உடனே எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. மூன்றரை வருஷம் ஒன்றாய் கூடவே இருந்தவர்கள் எல்லாரும் ஓடி போயிட்டார்கள். எல்லாரும் ஓடி போயிட்டு ஏசப்பா தனித்து விடப்பட்டார். அப்ப எல்லாரும் எங்கெங்கயோ இருக்காங்க. ஆனா பேதுரு மட்டும் ஒரு டிஸ்டன்ஸ்ல ஜீசஸை ஃபாலோ பண்ணிட்டே வர்றார். ஒரு டிஸ்டன்ஸ்ல. அப்ப ஜீசஸை ஃபாலோ பண்ணிட்டே வர்றாரு. ஏசப்பாவை பிடிச்சிட்டு கொண்டு போறாங்க. பிடிச்சு கொண்டு போயிட்டு போய் என்ன பண்ணுகிறார்கள்னா விசாரணைக்கு கொண்டு போறார்கள். அப்போ ஒரு டிஸ்டன்ஸ்ல இருந்துட்டு அவர் என்ன பண்றாரு, தூரத்துல இருக்க என்ன நடக்குது, ஏசப்பாக்கு ஏது நடக்குது, கிட்ட போக பயம், அவரையும் பிடிச்சிட்டாங்கன்னா அவருக்கு பயம். ஆனாலுமே ஏசப்பா விட்டுட்டு போக அவருக்கு மனசுல ஒரு தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டே வராரு. அப்ப அங்க நெருப்பு மூட்டி எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. நெருப்பு மூட்டி எல்லாரும் உட்கார்ந்துருக்கும் பொழுது ஒரு வேலைக்கார பெண் வந்து பேதுருவை பார்த்து கேட்கிறா, என்னன்னா, நீரும் அந்த கலிலேயரோடு இருந்தவர் தானே? யாருன்னா இயேசுவா குறித்து சொல்றாங்க, நீரும் இயேசுவோடு இருந்தவர் தானே? அப்ப பேதுரு சொல்றார், இல்ல எனக்கு அவர் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு சபிக்கும் சத்தியம் பண்ணும் துவங்கினார். இப்படி மூன்று முறை திரும்ப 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 வேலைக்காரை தான் கேட்கிறார். பெரிய அபிஷியல்ஸ் தான் கேட்கல, யாரோலாம் கேட்கல, ஒரு சாதாரண வேலைக்காரி தான் கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, நீரும் அவரோடு கூட இருந்தவர் தானே, உம்முடைய பேச்சு இதற்கு ஒத்து இருக்கிறதே, உம்முடைய நடவடிக்கை இதுக்கு ஒத்து இருக்கிறதே, அவரை போலவே இருக்கிறதே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றார், சபிக்கும் நான் அறியேன், யாருன்னே தெரியாது அப்படின்னு சபிக்கும் சத்தியம் பண்ணும் துவங்கினாரு வசனம் சொல்லுகிறது.
அப்ப உடனே என்ன ஆகுது? உடனே சேவல் கூவுகிறது. மூரா மூணாவது தடவை அவர் வந்து மறுதளிச்ச உடனே சேவல் கூவுது. சேவல் கூவுன உடனே அவருக்கு அந்த குற்ற உணர்வு குற்ற உணர்வு வந்துருச்சு. ஏசப்பா சொன்னாரே, ஐயோ காட்டி கொடுத்துட்டேனே, ஐயோ அவரை சத்தியம் பண்ணிட்டேனே, சபிச்சுட்டேனே, ஐயோ அவர் யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டேனே, ஆண்டரோடு நெருங்கி இருந்தோமே, ஆண்டவர் அந்த இன்னர் சர்க்கிள்ல என்ன வச்சிருந்தாரே, என்ன ரொம்ப நெருக்கமா வச்சிருந்தாரே, ஐயோ காட்டி கொடுத்துட்டேனே, ஐயோ நான் இவரை இப்படி செஞ்சுட்டேனே, இவரை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டேனே, ஒரு குற்ற உணர்வு. அவர் மனம் கசந்து அழுதார், மனம் கசந்து அழுதாருன்னு சொல்லி சொல்லியிருக்கு. யோசித்து பாருங்க, இந்த பேதுருவும் யூதாஸ் காரியத்தும் செய்தது ஒரே அளவு அளவான பாவம். அவர் முப்பது வெள்ளிக்காசு வாங்கி காட்டி கொடுத்தார், இவர் மறுதளிச்சார். ரெண்டுமே ஒரே அளவான பாவம் தான். பாவத்துல பெரிய பாவம் சின்ன பாவம் இல்ல, அதுவும் இந்த இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே அளவான பாவம். ஆனா யூதாஸ் காரியத்தை என்ன செய்தார் தெரியுமா? குற்றமில்லாத ரத்தத்தை அவர் காட்டி கொடுத்த உடனே அவருக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளுமே அந்த குற்ற உணர்வு வருது. அப்ப யூதாஸ்க்கு குற்ற உணர்வு வந்தோடனே அவர் என்ன பண்ணுகிறார்? வெள்ளி காசு எடுத்துக்கொண்டு பரிசேயர்கிட்டயும் சதுசேயர்கிட்டயும் போய் நின்று அந்த அபிஷியல்ஸ் கிட்ட எல்லாம் போய் நின்று அவர் என்ன பண்ணுகிறார்னா, அந்த வெள்ளி காசை அவங்க கிட்ட கொடுத்துட்டு இதை வாங்கிக்கோங்க, இதை வாங்கிட்டு அவரை ரிலீஸ் பண்ணுங்க, அவரை ரிலீஸ் பண்ணுங்க, நான் தெரியாம அவரை மாட்டி விட்டேன், ரிலீஸ் பண்ணுங்க அவர் கதறுகிறார். ஏன்னா குற்ற உணர்வு ஒரு மனுஷனுக்குள்ள வந்தோடனே அந்த மனுஷனுக்கு பைத்தியம் பிடித்த மாதிரி ஆயிடும். அவனுக்கு என்ன செய்வது எது செய்வதுன்னு தெரியாது. ஏதாவது செஞ்சு அந்த தப்பை சரி செய்யணும், அதற்கு எந்த எல்லைக்குமே போவார்கள். அப்ப அவர் என்ன பண்ணுகிறார்? அந்த காசை எடுத்துக்கொண்டு போகிறார். அந்த காசை எடுத்துக்கொண்டு போயிட்டு அவர் போய் இந்த காசை வாங்கிக்கோங்க, தயவு செய்து வாங்கிட்டு அவர் ரிலீஸ் பண்ணுங்க, தயவு செய்து வாங்கிட்டு அவர் ரிலீஸ் பண்ணுங்க, ஐயோ குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்துட்டேனே, குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்துட்டேனே. அவருடைய இருதயம் அப்படி வேதனைப்படுகிறது, இருதயம் அப்படி வருத்தத்திலையும் அந்த கில்ட்டிலையும் நிறைந்திருக்கிறது. அப்ப அவர் சொல்லுகிறார், உன் பணம் உன்னோட கூட போகட்டும், எங்களுக்கு அது தேவையில்லை, அவரை எங்களால ரிலீஸ் பண்ண முடியாது. பிசாசும் இதே தந்திரத்தை தான் அநேக பேருடைய வாழ்க்கையில அவன் செய்து கொண்டிருக்கிறான். ஏதோ ஒரு சின்ன நன்மை, ஒரு சின்ன ஆசை, சின்ன காரியங்கள், சின்ன லாபம் கிடைக்குன்னு சொல்லிட்டு நீங்க நிறைய காரியத்தை பிசாசுக்கு விச்சு போடுகிறீர்கள், நிறைய விஷயத்தை பிசாசுக்கு விட்டு கொடுக்கிறீர்கள். இல்ல, பிசாசு இனிஷியலா அவன் உங்ககிட்ட லாப லாபத்தை கொடுப்பான். எப்படி தெரியுமா? ஒரு பெரிய மீனை பிடிக்க பெருசால காரியம் வைக்க மாட்டார்கள், ஒரு சின்ன புழுவை தான் தூண்டிலே மாட்டி விடுவார்கள். அப்போ அந்த மீன் என்ன பண்ணும்? அந்த புழுவுக்கு ஆசைப்பட்டு ஜீவனையே விற்று விட்டுரும். ஒரு சின்ன புழுவுக்கு, அந்த சின்ன ஆகாரத்திற்கு, ஏன் மீனுக்கு வேற சாப்பாடே கிடைக்காதா? ஆனா அந்த சின்ன புழுவுக்கு ஆசைப்பட்டு உயிரையே கொடுத்துரும். யூதாசும் அதே தவறுதான். சாத்தான் ஒரே டெக்னிக்கை தான் அவன் பயன்படுத்துகிறான். வெறும் ஒரு பழத்தை காமிச்சு பூமிய மனுஷ குலத்துக்கிட்டேந்து அவன் தட்டி பறிச்சுட்டானே. சின்ன சின்ன பிளஷர்ஸ், சின்ன சின்ன ஆசைகள், சின்ன சின்ன காரியங்கள். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், கவனமா இருங்க. தேவ பிள்ளைகளாகி நீங்க ரொம்ப விஜிலண்டா இருக்கணும். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, யார விழுங்கலான் என்று கர்ஜிக்கிற சிங்கம் போல அவன் சுற்றி திரிகிறான். யார தப்பு பண்ணுவாங்க, யார் எந்த பாவம் பண்ணுவாங்க, யார் லூப் ஹோல், ஒரு சின்ன லூப் ஹோல் கிடைச்ச போதும் வாழ்க்கை அவன் தட்டி பறிச்சிருவான். இதுதான் பிசாசுடைய தந்திரம், இதுதான் பிசாசு செய்கிற காரியங்கள். அதனாலதான் பிசாசுக்கு உங்க வாழ்க்கையை விட்டு கொடுத்துறாதீங்க. பிசாசுக்கு உங்க வாழ்க்கையை இரையாக்கிடாதீங்க. சின்ன சின்ன ஆசை, சின்ன சின்ன பிளஷர்ஸ், சின்ன சின்ன காரியங்கள் அதெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு தேவனுக்காக உறுதியா நில்லுங்கள். தேவனுக்காக நாம் வைராக்கியமான பிள்ளைகளா இருக்கணும். எதுனாலும் வரட்டும், என்ன பிரச்சனைகள், என்ன போராட்டம், என்ன குறைவுகள், என்ன வேணா வரட்டுமே, தேவனுக்காக உறுதியை பற்றி பிடியுங்கள். தேவனுக்காக உறுதியாய் நில்லுங்கள். தேவ சமூகத்தையே உறுதியாய் பற்றி பிடியுங்கள். தேவனையே சார்ந்து கொண்டிருங்கள். தேவனுக்காக சாட்சியா நில்லுங்கள். எதை வேணா இழந்து போங்க, ஆனா ஆண்டவருடைய சமூகம், ஆண்டவருடைய நாமத்தை மாத்திரம் எவருக்காகவும் இழக்கக்கூடாது. அப்போ அந்த குற்றுணர்வு வந்தோடனே அவருக்கு போறார், என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த வெள்ளி காசெல்லாம் தூக்கி போட்டு அவங்க கிட்டயே தூக்கி போட்டார். பாருங்க, இதுதான் நீங்க சின்ன சின்ன விஷயம், இது நல்லா இருக்கே, ஒரு சின்ன ஆசைக்காக, ஒரு சின்ன தேவைக்காக நீங்க போயிட்டு அதற்கப்புறம் அந்த குற்ற உணர்வும் அந்த பரிசுத்தாவினருடைய கடிந்து கொள்வதும் உங்க இருதயத்துல வரும்பொழுது உங்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியாது. நீங்க க வாங்குனீங்கல்ல, நீங்க விருப்பப்பட்டு வாங்குனீங்களா, அதுவே உங்களுக்கு வெறுப்பாய் மாறிடும். அதுவே உங்க வாழ்க்கையில கசப்பாய் மாறிடும். அதுவும் தேவ பிள்ளைகளுக்கு சொல்லவே வேண்டாம். ஏன்னா உலக ஜனங்கள் அவங்களுக்கு அந்த குற்ற உணர்வே இருக்காது. பெரிய பெரிய தவறு செஞ்சு ஒண்ணும் செய்யாத மாதிரி சர்வசாதாரணமா அழகா எல்லாவற்றையும் மேட்ச் பண்ணிட்டு கம்பீரமா போவார்கள். ஆனா நம்ம சின்ன காரியத்தை செஞ்சுட்டு இருதயம் அப்படி தவிக்கும். ஒரு சின்ன காரியம் செஞ்சுட்டு பல வாரம் அதை குறிச்சே நமக்கு சிந்தை ஓடிக்கொண்டே இருக்கும். நம்மளால அதை தாக்கு பிடிக்க மாட்டார் முடியாது. தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய தன்மை வேறு, உங்களுடைய ஆவியின் தன்மை வேறு. சோ அதுல கவனமான பிள்ளைகளா இருங்க. அவர் என்ன பண்ணுகிறார், காசெல்லாம் மிரச்சிட்டு அவருக்கு திரும்பி தேவ சமூகத்திற்கு அவர் பாத்துல போய் விழுந்து அவர்கிட்ட நஞ்சு ஆஹ் மன்னிப்பு கேட்கவும் அவருடைய இருதயம் கே அவருடைய இருதயம் அவருக்கு இடம் கொடுக்கல. அவர் ரொம்ப பெரிய தவறு செஞ்சுட்டார். அவர் என்ன செய்தார் தெரியுமா? போய் நாண்டு கொண்டு இறந்து விட்டார். இல்ல, தேவ பிள்ளைகள், தேவ பிள்ளைகள் இல்ல, மனிதர்கள் தங்களை தாங்கள் மாய்த்து கொள்வதற்கு அவர்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. உங்களுக்குன்னு ஒரு காலத்தை தேவன் இந்த பூமியில வைத்திருக்கார், அது வரையும் நீங்க இருக்கணும். உங்க உயிரை எடுப்பதற்கான எந்த ஒரு உரிமையும் உங்களுக்கு இல்ல, தெரியுமா? இல்ல. சூசைட் பண்ணவே கூடாது. சூசைட் பண்ற எல்லா ஆத்மாவும் அது நரகத்துலதான் போகும், அதற்கு இடமே கிடைக்காது. மனுஷங்க ஏன் சூசைட் பண்றாங்க? பூமியில இருக்கிற பிரச்சனை தாங்கல, ஒருவேளை இந்த பிரச்சனையில இருந்து நம்ம விடுதலை ஆகலாம்னு சூசைட் பண்ணலாம்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் இருக்கிற அந்த போராட்டம் இருக்கே, இதை விட பல மடங்கு அது கொடுமையானது. இதை விட ஆயிரம் மடங்கு அது கொடுமையானது. நம்ம மறிச்சிட்டா நம்ம பிரச்சனை எல்லாம் முடிச்சிரும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. இல்ல, மரணம் உங்க பிரச்சனைக்கான சொல்யூஷன் இல்ல. ஏன்னா ஒன்ஸ் மறிச்சிட்டீங்கன்னா அதற்கப்புறம் ஏழு மடங்கு எழுபது மடங்கு பிரச்சனையை நீங்க சுமக்க வேண்டியதா இருக்கும். இந்த பூமியில உங்களுடைய பிரச்சனைக்காக உங்களுடைய பாரத்துக்கும் நீங்க என்ன தவறு செஞ்சாலும் அது எப்பேற்பட்ட மோசமான காரியமா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய பாரமா இருக்கட்டும், நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா உங்க வாழ்க்கையில இருந்து உங்களை யாருமே தூக்கி விட முடியாது. யாரு சொன்னா? கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். அது எப்பேற்பட்ட பாரமா இருக்கட்டும், எப்பேற்பட்ட பெரிய நோயா இருக்கட்டும், பெரிய கடன் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல மனுஷங்களால விடப்பட்டு பாரமா இருக்கட்டும், பிசாசின் போராட்டமா இருக்கட்டும், எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களை ஒரு க்ஷணத்துல ஏசப்பா தூக்கி விட அவர் ஒருவர் போதுமானவரா இருக்கிறார். உங்களுக்கு கை கைவிட மாட்டார், உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்குன தேவன். உங்க பிரச்சனை இந்த பூமியில தானே நீங்க இருக்கிறீங்க. இந்த பூமி வெறும் அவருடைய பாதப்படி. இந்த பூமியில இருக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, என் தேவன் அது எல்லாவற்றிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை கொடுக்க போதுமானவரா இருக்கலாம். ஐயோ இதெல்லாம் செய்ய முடியாது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் உங்க பார்வையிலிருந்து பார்க்கீங்க, தேவன் பார்வையிலிருந்து பாருங்கள். வானமும் பூமியும் அவருடைய கரத்தின் கிரியைகள், அவருடைய வார்த்தையினால் உண்டாக்கினார். எல்லாமே அவருக்கு தெரியும். நீங்கள் பிரம்மாண்டமா பாக்குற எல்லாமே அவருடைய வார்த்தையினால் உருவாக்கப்பட்டது. பிறந்ததுல இருந்து பாக்குறீங்களா சூரியன் என்னைக்காவது அவருடைய லைட் இல்லாம இருந்து பாத்திருக்கீங்களா? சூரியன் கிட்ட போய் போயிருக்கீங்களா? அதை தொட்டிருக்கீங்களா? எதுவுமே செய்யல. அதையும் உண்டாக்கினவர் இருக்கிறார். அதை உண்டாக்கின தேவன் தான் உங்கள் மத்தியில இருக்கிறார். அவர் உங்க உங்களுடைய பிரச்சனை, உங்க வாழ்க்கை தூக்கி விடுவது அவருக்கு லேசான சுலபமான காரியம். உங்க வாழ்க்கை அவர் தலைகீழாக மாற்றுவார். அதனால எது ஒன்றுக்குமே நீங்க பார்க்காதீர்கள். எப்பேற்பட்ட பெரிய பிரச்சனை இருக்கும், இப்பொழுது தேவன் விடுதலை கொடுப்பார். இன்றைக்கு தேவன் விடுதலை கொடுப்பார். எவ்வளோ பெரிய போராட்டமா இருக்கட்டும், சூசைட் பண்றது, உங்களுடைய உயிரை நீங்களே எடுத்துக்கொள்வது அதற்கான தீர்வு இல்ல. அதை பண்ணாதீர்கள், அது வேண்டாம். தயவு செய்து அதை பண்ணாதீர்கள். இல்ல பிரச்சனை தானே, சின்ன போராட்டம் தானே, அவமானம்தான், குறைவுதான், அதனால ரொம்ப அவமானப்பட்டுட்டீங்க தான். இந்த அவமானத்தால இந்த உலகத்தை என்னால ஃபேஸ் பண்ண முடியல, எவருடைய முகத்தையுமே பார்க்க முடியல, எனக்கு எதுவுமே பிடிக்கல, யாரோடுமே பேச முடி முடியல. கர்த்தர் அந்த எண்ணத்தை எல்லாம் மாற்றுவார், எல்லாவற்றையும் மாற்றுவார், எல்லாவற்றையும் மாற்றுவார். கர்த்தருக்கு உங்க வேதனை புரியும், உங்க அவமானம் புரியும், உங்க நீங்க பட்ட வருத்தம் புரியும், உங்க இருதயம் தவித்து கொண்டிருக்குது, உலகத்தை உங்களால ஃபேஸ் பண்ண முடியாம தவித்து கொண்டிருக்கீங்க, எவருடைய முகத்தையுமே பார்க்க முடியல, அந்த அவமானத்தால் நீங்க கூனி குறுக்கி இருக்கீங்க. அதெல்லாம் நன்றா இயேசுவுக்கு தெரியும். அவர் உங்களை அதுல இருந்து எடுத்து கொடுப்பார். நீங்க ஒப்பு கொடுத்தா மட்டும் போதும். நீங்க ஒப்பு கொடுங்களேன், நீங்க உங்க வாழ்க்கை ஒப்பு கொடுங்க. ஏசப்பா கிட்ட வாங்க, ஏசப்பா கிட்ட ஓடி வந்து, ஏசப்பா எனக்கு இதுல இருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே, இந்த அவமானத்தை எனக்கு விடுதலை கொடுங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு பூர்ண விடுதலை கொடுங்க ஏசப்பாவை நோக்கி கேட்போம்.
யூதாஸ் மரித்து விட்டார், இரக்கம் கிடைக்கல. பேதுரும் பண்ணதும் அதே அளவுக்கான தப்பு தான். ஆனா பேதுரு செய்த காரியம் என்ன தெரியுமா? அவர் தேவ சமூகத்திற்கு ஓடி வந்தார். ஆண்டவருடைய சமூகத்திற்கு ஓடி வந்தார். தேவ சமூகத்திற்கு ஓடி வந்து ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டார். அவர் அழுதார். ஆனால் ஆண்டவர் சமூகத்துல அழுதார். அவர் அழுதார். ஆனா தன்னுடைய சுயத்துல ஒரு முடிவு எடுத்துட்டு அவர் மறுத்து விட்டார். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரை நம்பிக்கொண்டிரு. சுய புத்தியில சாயாதீங்க. இந்த டெசிஷன் இது செஞ்சா நான் மறிச்சிட்டா நான் செத்துட்டா காரியங்கள் வரும் இல்ல, அதல்லங்க முடிவு. யூதாஸ் அதே தான் எடுத்தாரு. அவருடைய முடிவு இப்ப ரொம்ப மோசமா இருக்கு. ஆனா பேதுரும் செய்தது அதே தவறுதான், அதே அவமானம், அதே குற்றுணர்வு, அதே காரியங்கள் தான் அவருக்கு இருந்தது. ஆனா அவர் என்ன பண்ணார்? அவர் தேவ சமூகத்திற்கு வந்தார். தேவ சமூகத்துல தன்னை ஒப்பு கொடுத்தார். தேவ சமூகத்துல தன்னை விட்டு கொடுத்தார். அழுதார், மனம் கசந்து அழுதார். தேவனுடைய பாதத்தை உறுதியை பற்றி பிடித்தார். அவருக்கு இரக்கம் கிடைத்தது. அது மாத்திரமில்ல, ஆண்டவருக்கு ஒரு பெரிய அழைப்பு வச்சிருந்தார். புதிய ஏற்பாட்டு காலத்துலதான் சபை அப்படின்ற ஒரு ஒரு கான்செப்ட் அப்படின்ற ஒரு நடைமுறையுமே வருது. அந்த நடைமுறையை நடத்துவதற்கும் அந்த சபையை பற்றி பிடிப்பதற்கும் அந்த சபையை நடத்துவதற்கும் அதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துக்கொள்வதற்கும் ஒரு பெரிய ஒரு பெரிய தூணாய் தேவன் பேதுருவை பயன்படுத்தினார். அது மாத்திரம் இல்ல, பேதுருடைய நிழல் பட்டு வியாதியஸ்தர்கள் சுகமாக்கினார்கள். பேதுரு மரித்தோரையும் எழுப்பினார். பேர் ரெண்டு பேரும் செஞ்சது ஒரே தவறுதான். அவருடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது, இவருடைய வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்க. அவர் தன்னுடைய சுய புத்தியின் மேல தன்னுடைய சுயத்தை நம்பி, ஐயோ இதுக்கு மேல எதுவுமே செய்ய முடியாது, நம்ம குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்துட்டேனேன்னு அவர் குற்ற உணர்வுல தன்னை தானேயே கொன்று கொண்டார். அவர் மரித்து விட்டார், சூசைட் பண்ணிட்டார். ஆனா இவர் தேவ சமூகத்துல போய் குற்ற உணர்வு தான், அதே அவமானம், அதே கேவலம் தான். ஆண்டவர் சமூகத்துல போய் பாத்துல வந்து ஆண்டவரே எனக்கு இரக்கம் செய்யுன்னு கேட்கும்பொழுது ஆண்டவர் இரக்கம் மாத்திரம் செய்த அவர் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி விட்டார். வித்தியாசமான காரியம் இல்ல. இதே தான் தேவன் சொல்றார், எப்பிராயீமே உன்னை நான் எப்படி விட்டு கொடுப்பேன், இஸ்ரவேலே நான் உன்னை எப்படி கைவிடுவேன், நீ என்னுடைய தாசன் அல்லவா, உன்னை தெரிந்து கொண்டேன் அல்லவா. இந்த பூமியில நீங்க வந்தது நீங்களா யோசிச்சு நான் இந்த பூமிக்கு போறேன், நான் இங்க வாழ போறேன் நீங்களா வரல. தாயின் கருவில் உருவாகும் முன்னே உங்களை தெரிந்து கொண்டவர், உங்களை அழைச்சது ஆண்டவர். உங்க வாழ்க்கை அவர் பொறுப்புங்க, உங்க வாழ்க்கை அவர் கரத்துல இருக்குங்க. வசனம் சொல்லுகிறது, பூமியின் தோற்றத்திற்கு முன்பாகவே நாம் எல்லாம் முன்குறிக்கப்பட்டவர்களாம். எப்பவோ தேவன் இந்த பூமி உண்டாய் ஆறாயிரம் வருஷம் இல்ல, மனுஷனுடைய ஹிஸ்டரி வந்து மனிதர்கள் இந்த பூமியிலே வந்ததுதான் ஆறாயிரம் வருஷம் ஹிஸ்டரி தவிர பூமி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்களும் நானும் முன்குறிக்கப்பட்டிருக்கோம். இன்னைக்கு நேத்துலாம் தேவன் உங்களையும் எங்களையும் அழைக்கல. ஏதோ உங்க பிரச்சனை தாங்க முடியாம ஆண்டவர் வந்து உங்களை கூப்பிடுறாரு யாரு சொன்னா? இல்ல, எப்பவோ நீங்களாம் முன்குறிக்கப்பட்டவர்கள். தாயின் கருவுல இருக்கும் பொழுது உங்களுடைய கருவை ஆண்டவருடைய கண்கள் கண்டது. உங்களுக்கு தான் அவர் யாரும் தெரியாது, அவருக்கு நீங்க யாரும் நல்லா தெரியும். ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அவருடைய பிள்ளைகள். உங்களை விட்டு கொடுத்துருவாரா?
உங்களை கைவிட்டுருவாரு இல்ல, கைவிடவும் மாட்டார், விட்டு கொடுக்கவும் மாட்டார். நீங்கள் விசேஷமானவர்கள். ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டாருங்க. ஆண்டவர் உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். இன்றைக்கு தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன காரியத்துல அற்புதம் வேணும், இப்ப ஜெபிங்க. ஆண்டவரே எனக்கு இந்த விடுதலை கொடுங்க ஆண்டவரே, எனக்கு இந்த கடன் பிரச்சனை விடுதலை கொடுங்க ஆண்டவரே, ஆண்டவரே எனக்கு இந்த வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே, எனக்கு என் வாழ்க்கைய ஒரு பாரமா இருக்கு ஆண்டவரே, எனக்குள்ள பாரம், என்னால மத்த ஜனங்கள் போல நார்மலான லைஃபை லீட் பண்ண முடியல, எனக்குள்ள ஏதோ பாரம், ஏதோ குறைவு, ஏதோ தவிப்பு, ஏதோ காரியங்கள் ஆண்டவரே, எனக்கு இதுல விடுதலை கொடுங்க ஆண்டவரே, விடுதலை கொடுங்க ஆண்டவரே. நீங்க ஆண்டவரை நோக்கி ஜெபிங்களே, இப்பவே ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். உங்களை கைவிட மாட்டாருங்க. நீங்க முன்குறிக்கப்பட்டவர்கள், நீங்கள் விசேஷமானவர்கள். உங்களுக்காக தானே சிலுவையில் அறைஞ்சார், உங்களுக்காக உயிரையே கொடுத்துட்டாரு. உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை மாற்ற மாட்டாரா? உயிரை விட வேற என்னங்க உங்களுக்கு கொடுக்கணும்? உயிரையே கொடுத்து விட்டார். சின்ன பிரச்சனை தான், தேவன் பார்வையில சின்ன பிரச்சனை தான். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு எறும்பு இருக்கு. எறும்பு பார்ப்போம்ல, அரிசி சர்க்கரை இதெல்லாம் வந்து அது வெயிட்டு தாங்க முடியாம அதெல்லாம் எடுத்துட்டு ரெண்டு மூணு எறும்பு அதை எடுத்துட்டு போகும். ஏதாவது ஸ்வீட் சிந்தி இருந்ததுன்னா அந்த ஸ்வீட் வந்து எறும்போட சைஸோட பெருசா இருக்கும், கஷ்டப்பட்டு அதை தள்ளிட்டு போகும். நம்ம என்ன, உங்க பார்வைக்கும் அந்த எறும்பினுடைய பார்வைக்கும் எப்படி இருக்கும்? எறும்புக்கு தான் அது பாரமா தெரியும். பெரிய ஸ்வீட்டு. நார்மலா எறும்பு வேக வேக வேகமா அந்த ரெட் கலர் எறும்பு வேக வேக வேகமா போகும். ஆனா ஏதாவது ஒரு ஸ்வீட்டோ ஒரு அரிசியோ ஏதோ ஒரு சர்க்கரையோ அது தூக்கிட்டு போகும் பொழுது அதுக்கு வெயிட்டா இருக்கும்போது பொறுமையா கஷ்டப்பட்டு பாரத்தோட கொஞ்சம் கொஞ்சமா நகரும். உங்க பார்வையில அது ரொம்ப பெருசா? உங்க பார்வையில அது ரொம்ப சின்னது. உங்க பார்வையில அந்த ஸ்வீட்டா இருக்கட்டும், அந்த அரிசியா இருக்கட்டும், அந்த சர்க்கரை துண்டா இருக்கட்டும், அதெல்லாம் உங்க பார்வைக்கு அது ரொம்ப சின்னதா இருக்கும். ஐயோ எவ்வளவு கஷ்டப்படுது, நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் நம்ம நினைச்ச அந்த ஸ்வீட்டை தொடர்ந்து எறும்பு ஓடி போயிடும். நம்ம பார்வையில அது ரொம்ப சின்னது, ஒண்ணும் இல்லாத விஷயம். ஐயோ எவ்வளவு கஷ்டப்படுது நம்ம யோசிப்போம். ஆனா அந்த எறும்பினுடைய பார்வையில அது ரொம்ப பெருசு. உங்க பார்வையில உங்க பிரச்சனை பெருசுதாங்க, ஆனா தேவனுடைய பார்வையில அது ஒன்றும் இல்லாத காரியம். ஒரு க்ஷணத்திலே அதை தலைகீழாக மாற்றுவார். தேவ எல்லாவற்றையுமே தேவன் சந்திப்பார். வியாதியா டாக்டர் சொல்லட்டும், நோ இஷ்யூஸ், ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். சிலுவையில உங்களுக்காக உயிரை கொடுத்துட்டார், வேற என்ன செய்யணும்? உங்களுக்காக எல்லாவற்றையும் சம்பாதிச்சு வச்சுட்டார், வேற என்ன செய்யணும்? இப்ப விடுதலை கொடுப்பார், இன்றைக்கு விடுதலை கொடுப்பார். இப்ப ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கலாம். இந்த ஜெப நேரத்துல உங்களுக்கு என்ன காரியத்துல இருந்து விடுதலை வேணுமோ அதை பர்டிகுலரா மென்ஷன் பண்ணி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஆண்டவரே எனக்கு இதுல இருந்து இப்போ விடுதலை கொடுங்க, இப்போ என்ன ஆசீர்வதிங்க, இப்ப எனக்கு நிறைவான வாழ்க்கை கொடுங்க, இப்ப எனக்கு சர்வத்தையும் செய்து கொடுங்க, இப்போ எனக்கு இதுல இருந்து ஒரு விடுதலை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கலாம்.
ம- உங்க வாழ்க்கையை மாய்த்து கொள்வதெல்லாம் முடிவல்ல, விட்டு விட்டு போவதெல்லாம் முடிவில்லை, ஏசப்பாவே வேணான்னு போவதெல்லாம் முடிவில்லை. இது என்ன வாழ்க்கை, சலிப்பது முடிவல்ல, அதை நீங்கள் மேற்கொள்ளணும். இப்போ ஏசப்பா செய்ய போறார். நான் கேட்டா செய்வாரா? நீங்க யாரா வேணா இருங்க, ஏசப்பாவை நம்பி, ஏசப்பா உங்களை நம்புறேன், நீங்க பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுப்ப கொடுப்பீங்களாமே, உங்களை நம்புறேன், இப்போ எனக்கு இந்த பிரச்சனை மாறணும், இப்பவே மாறணும். நீங்க ஜெபிங்க, இப்ப கேளுங்க, இப்பவே அது மாறும். இப்பவே இந்த பிரச்சனை இருந்து ஏசப்பா உங்களுக்கு விடுதலை கொடுத்து விட்டார். உடனே ஆண்டவர் அதுல உங்களுடைய காரியத்தை மாற்றுவார். உடனே இந்த மாற்றத்தை பார்க்க போகிறீர்கள். விடுதலை உங்களுக்கு வந்துருச்சு. இந்த வார்த்தை கேட்ட உடனே விசுவாசத்தோட இப்ப நம்ம ஜெபிக்க போறோம். தேவன் உடனே நம்மளுடைய வாழ்க்கையை விடுதலை கொடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போறார். ஒரு விசை ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கலாம். மகா பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையிலே வாசம் செய்யும் என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நித்திய பிதாவே, நிரந்தரமான என் இயேசுவே, அப்பா எப்பிராயீமே உன்னை நான் எப்படி கைவிடுவேன், இஸ்ரவேலே உன்னை நான் எப்படி ஒப்பு கொடுப்பேன் என்று பேசினவரே, அநேக ஜனங்கள் வாழ்க்கையில பல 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 போராட்டம் ஆண்டவரே. அந்த பாரத்தை அவங்களால தாங்க முடியல, அந்த அவமானத்தை அவங்களால தாங்க முடியல, அந்த குற்ற உணர்வு அவங்களால தாங்க முடியல ஆண்டவரே. ஆண்டவரே, நம்மளுடைய வாழ்க்கையை மாய்த்து கொள்ளலாம் அவங்க தவறான முடிவுல இருக்காங்க ஆண்டவரே. பரிசுத்தரே, மகிமையின் தேவனே, மீட்பராகிய தேவனே, இயேசு மகராஜாவே, யெகோவா ஈரே, உமக்கு நன்றி அப்பா. தேவாதி தேவனே, ஆவியானவரே, இப்பொழுதே அவங்க எந்த காரியத்தை சொல்லி ஜெபிக்கிறார்களோ அதுல ஒரு விடுதலை கொடுங்க ஆண்டவரே, அதுல ஒரு விடுதலை கொடுங்க ஆண்டவரே. இப்பொழுதே விடுதலை கொடுப்பீராக. போதும் கர்த்தாவே, போதும் கர்த்தாவே. அவங்க வாழ்க்கையில இப்பொழுதே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தாலே ஒரு அற்புதம் கொடுக்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தாலே அந்த வியாதிகள் வேரோடு பிடுங்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தாலே அந்த கடன் பாரங்கள் மாறப்படுவதாக, இயேசுவின் நாமத்தாலே இப்பொழுதே அவர்களுக்கு வேலை கொடுக்கப்பட கடவுது. இயேசுவின் நாமத்தாலே அவங்களுடைய தொல்லைகள் எல்லாம் மாற கடவுது. இயேசுவின் நாமத்தாலே பலமான காரியங்கள் கொடுக்கப்பட கடவுது. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலமான என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்து இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பராகிய என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பராகிய என் தேவனே உம்மை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற எல்லோருடைய வாழ்க்கையிலும் விடுதலை கொடுங்க ஆண்டவரே. அவங்களை விடுதலையாக்குங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை என்று கொடுத்து விட்டீர் ஆண்டவரே. அநேக ஜனங்களுடைய கட்டுகளிலிருந்து அவங்களுக்கு விடுதலை பெற்றுக் கொள்கிறார்கள். அநேக ஜனங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறுகிறது. அநேக ஜனங்களுடைய பாரங்கள் மாறுகிறது, குறைகள் மாறுகிறது, குற்றங்கள் மாறுகிறது, எல்லாம் மாறுகிறது. அவர்கள் உம்முடைய அபிஷேகத்தினாலும் பரிசுத்தாவினால் நிறைத்தள்ளப்படுகிறார்கள். அவங்களுடைய பிரச்சனை எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தாலே மாறிவிட்டது. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இயேசப்பா, நீர் விடுதலை கொடுத்தமைக்காகவும் அவங்க வாழ்க்கையை மாற்றினதற்காகவும் உமக்கு கோடி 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெபத்தை கேட்டீர், நீர் மகிமையான காரியத்தை செய்து விட்டீர். அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.